லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆழம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே எட்டாம் பத்திலே வரக்கூடிய ஐந்தாம் திருமொழியினுடைய ஐந்தாவது பாசுரம் எழுநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணபுரம் பாசுரத்திலே இது நாற்பத்தி ஐந்தாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருட்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பண்பல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்துருளும் கையால் அடியேன் வினையை துணித்துருள வேணும் துணிந்து. எழுநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது பெரிய திருமொழி பாசுரம். ஏழு மாமரம் துளைபட சிலை வளைத்த இலங்கையை மழுங்குவித்த ஆழியான் நமக்கருளிய அருளோடும் பகலெல்லை கழிகின்றதால் தோழி நாம் இதற்கென் செய்தும் துணையில்லை சுடர்படு முதுநீரில் ஆழ ஆழ்கின்ற ஆவியை அடுவதோர் அந்தி வந்து அடைகின்றதே. பொதுவாகவே மனநிலையோ உடல்நிலையோ சரியில்லை என்று சொன்னால் பகல் பொழுதிலே அவ்வளவாக தெரியாது, எப்படியாவது பொழுது போய்விடும். ஆனால் இருட்டு தொடங்கிய உடனேயே ஒரு விதமான பயமும் பதட்டமும் தொத்திக் கொள்ளும். அது இயற்கை. அதைத்தான் இந்த பாசுரத்திலே நயம்பட உரைக்கிறாள் பரகால நாயகியாக ஆழ்வார் தன்னுடைய தோழியிடம் சொல்வது போல் சொல்லுகிறார்.
பகல் பொழுதெல்லாம் எப்படியாவது போயிடுது நமக்கு. ஆனா சூரியன் கடலுக்குள் மறைந்த இரவு பொருள் வருகிறதே, இப்போது நம்மை யார் காக்கப் போகிறார்கள் என்று சொல்லுகிறார். ஏழு மாமரம் என்று சொல்லுகிறார். வாலி மிகப்பெரிய பலசாலி, அவனுடைய மார்பை எந்த அம்பும் ஊடுருவ முடியாது என்று சுக்ரீவனுக்கு தெரியும். அவன் ராமபிரானோடு சிநேகம் கொண்ட பின்னால் சொல்லுகிறான், ராமபிரானே, உன்னுடைய சிநேகம் எனக்கு கிடைத்ததற்கு பின்னால் ஒரு மனது ஆறுதல் இருக்கிறது. வாலியை எதிர்த்து போரிடுவதற்கு உனக்கு பலம் இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை, சந்தேகப்படுகிறேன். காரணம், அவனுடைய பலம் எனக்கு தெரியும். தவறாக நினைக்க வேண்டாம். ஒரு நண்பனை கொண்டு போய் வாலி முன்னால் நிறுத்தி அவனுடைய அழிவுக்கு காரணமாக நான் ஆக விரும்பவில்லை. நாம் இருவரும் இப்படியே இருந்து விடுவோம். எனவே நான் அவனுடைய மார்பை கொல்லுகிற வலை கொல்லுகிற பலம் உன்னுடைய கைகளுக்கு இருக்கிறதா என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அதோ இருக்கிறது பார் ஏழு பெரிய மரங்கள். ஒரே அம்பினால் எவன் ஒருவனால் அந்த ஏழு மரங்களையும் துளையிட முடியுமோ அவனால் மட்டுமே வாலியினுடைய மார்பு கூட்டுக்குள் தன்னுடைய அம்பை செலுத்த முடியும் என்று சொல்லுகிறார். பெருமாள் அதை நிரூபிக்கிறார். தேவையா பெருமாளுக்கு? காப்பாற்ற வந்த இடத்திலே அவதார புருஷன் தன்னை சந்தேகப்படுகிறான் என்றாலும் கூட நண்பனாகிவிட்டதனால் அவனுடைய சந்தேகத்தை போக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய கோதண்டம் என்கிற வில்லை வளைத்து ஏழு மரங்களையும் ஒரே ஒரே அம்பால் துளை துளைக்க அது ஏழு கடல்கள், ஏழு மலைகள், சப்த தீபங்கள் என்று பல இடங்களுக்கு சுற்றி வந்து அம்புரால் தூணிலே மீண்டும் அமர்ந்து கொண்டதாம். அதை பார்த்த உடனேதான் வாலியை ராமனால் கொல்ல முடியும் என்று சங்கி சந்தேகம் நீங்க பெறுகிறான் சுக்ரீவன். அப்படி அவனுக்காக ஏழு மரங்களை குலைத்தவன், இலங்கையை அதிக அதிகமாக கலக்கியவன், கடலிலே பாலம் போட்டு சென்று ராவணாதிகளை அழித்தவன். அவன் அழிய அவனுடைய அருளால் நமக்கு பகல் பொழுது கழிகிறது. ஆழியான் என்று சொல்லுவோம். பொதுவாக ஆழியான் என்றால் கையிலே சக்கரத்தை தாங்கியவன் என்று பொது பொருளாக சொல்லிக் கொண்டிருந்தாலும் இந்த பாசுரத்திற்கு மட்டும் ஆச்சாரியர்கள் அத்தனை பேரும் உரையாசிரியர்கள் அத்தனை பேரும் ஆழியான் என்பதற்கு கையிலே கணையாழியை கொண்டவன் என்று பொருள் கொள்கிறார்கள். அது ஏன் அப்படி என்று புரியவில்லை. இருந்த போதிலும் இந்த பாசுரத்திற்கு ஆழியான் என்பதற்கு சக்கரத்தை கையில் ஏந்தியவன் என்று சொல்லவில்லை. கணையாழியை விரலிலே அணிந்திருக்கக்கூடிய ராமனுடைய அருளல்லால் அருளால் நம்முடைய பகல் பொழுதெல்லாம் கழிகிறது. இதற்கப்புறம் நம்ம என்ன செய்ய போறோம்? துணை இல்லையே. சுடுகின்ற கதிர்களை உடைய சூரியனும் தன் கடலுக்குள் மூழ்கி போகிறான். மூழ்கி இரவு வரப்போகிறது. இப்போது நம்மை காக்க போவது யார்? நாம் என்ன சீதையை காப்பாற்றியது போல் லங்கைக்கு வந்து காப்பாற்று என்றா கேட்கிறோம்? நாம் பக்கத்துல தானே இருக்கிறோம், நம்ம விட்டு பிரிஞ்சு போய் நம்மளை காப்பாற்றாம இருக்காரே, இது நியாயமானு கேட்கிற மாதிரி. மாலை நேரத்திலே என்னால் தாங்க முடியவில்லையே, மாலை நேரத்திலே ஏற்படுகிற இந்த பிரிவையும் துன்பத்தையும் யார் நமக்கு போக்கப் போகிறார்கள், அந்தி சமயம் வரப்போகிறதே என்று சொன்ன பாசுரம். அன்பர்களுக்கு அருந்தொழில்கள் செய்யும் அவன் என்று புகழ்பெற்ற பெருமான் இதுவரையில் நமக்கு செய்திருந்த அருளும் போயிற்று, பகற்பொழுதும் போயிற்று. எம்பெருமான் அருள் மருந்தாலும் பகல் பொழுதாவது எம்பெருமான் எம்பெருமான் அருள் புல்லாவிட்டாலும் பரவாயில்ல, பகல் பொழுது இருந்தா கூட ஒருவாவது உலகப் பொருள்களை கண்டு கொண்டு கொஞ்சம் மனசு தேத்திக்கலாம், அதுக்கும் வழி இல்லை. அவன் அருளோடு கூடவே பகற்பொழுதும் போயிற்றே தோழி, இதற்கு நாம் என்ன செய்ய முடியும் என்று. நமக்கு ஆறும் துணை இல்லையே. சூரியன் தான் தோன்றின சமுத்திரத்திலேயே சென்று அஸ்தமிக்கப் போகிறான். இன்னும் சிறிது நாளைக்கு ஜீவித்திருக்க வல்ல பிராணனை இன்றே முடிப்பதாக இந்த மாலை பொழுது வந்து சேர்ந்திருக்கிறதே, என்ன செய்வேன் என்ன செய்வேன் என்று பரகால நாயகியாக பெருமாளுடைய பிரிவை தாங்காமல் கதறிய மற்றொரு அழகான பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிப்போம். ஏழு மாமரம் துளைபட சிறைவளை திலங்கையை மழுங்குவித்த ஆழியான் நமக்கருளிய அருளோடும் பகலல்லை பகல் எல்லை கழிகின்றதால் தோழி நாம் இதற்கு என் செய்தும் துணையில்லை சுடர்படு முதுநீரில் ஆழ் ஆழ்கின்ற ஆவியை அடுவதோர் அந்தி வந்தடைகின்றதே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அவ்யார்த்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் விடுவதற்கு அனுபுரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.